Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி தந்திருக்க வாக்குத்தத்த வசனம் என்ன நினைக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்ல விதத்துல தான் தருவார். ஹல்லேலூயா. எப்படி ஒவ்வொரு மாசமும் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் 100க்கு 100 நிறைவேறிக் கொண்டே இருக்குது. ஒண்ணுமே வேஸ்ட் ஆகாது. ஹல்லேலூயா. அந்த வாக்குத்தத்த வசனத்தை நம்ம தியானிப்போமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். 1 நாளாகமம் புஸ்தகம் 13வது அதிகாரம் 14வது வசனம். தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்தார். தேவ இந்த அருமையான வேளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க. தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னா தேவ வசனம் நம்முடைய வீட்டில இருக்கணும். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் பாருங்க, ஆசீர்வாதமா அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரெண்டாவது. நீங்க கடவுளை நம்பி ஆண்டவர் சமூகத்திலே எசப்பான்னு வருகிற நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் யாரு ஆசீர்வதிப்பார்? நீங்க கடவுளை நம்பி போனீங்கன்னா கடவுள் மனுஷர்கள் கண்களை தயவு கிடைக்க உதவி செய்கிறாரு, அதிகாரிகள் கண்கள் தயவு கிடைக்க உதவி செய்கிறாரு. அவர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள், தலைமுறைகள், உங்கள் தொழில், வேலை, பிசினஸ் என்னெல்லாம் செய்யறவங்க கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதிப்பார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய வார்த்தை உங்க வீட்டில் இருக்கணும். ஹல்லேலூயா. அப்படி இருக்கணும்னா என்ன செய்யணும்? கடவுளுக்கு பயந்து நடக்கணும். ஏசப்பா, நான் இந்த காரியத்தை உங்க மனசாட்சிக்கு தெரியும், எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செஞ்சா தப்பு, எது செஞ்சா சரி, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா இல்லையா? எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் பைபிள் ஒரு வார்த்தை சொல்றதுக்கு, அறிந்து செய்கிறவனுக்கு அநேக அடிகள், அறியாமல் செய்கிறவனுக்கு ஒரு சில அடிகள். ஒரு குழந்தை தப்பு பண்ணிட்டுன்னா நம்ம என்ன செய்வோம்? அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே செய்யாது. வலது கை எதுனா தெரியாது, இடது கை எதுனா தெரியாது. ஏன்னா சின்ன குழந்தை. உங்க குடும்பத்திலையும் பிள்ளைங்க இருப்பாங்க, என் குடும்பத்திலையும் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆனா நம்ம பிள்ளைங்களை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். புருஷர்களை பத்தி மனைவிகளுக்கு நல்லா தெரியும், மனைவிகளை பத்தி புருஷமாருக்கு நல்லா தெரியும், மாமியாரை குறி மருமகளுக்கு தெரியும், மருமகளை குறிச்சு மாமியாருக்கு நல்லா தெரியும். ஹல்லேலூயா. ஆனா தேவ பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க, எல்லாமே தெரியும், ஆனா தெரிஞ்சு தப்பு பண்ணக்கூடாது. இது தப்புன்னு தெரிஞ்சுன்னா அப்பவுமே கடவுளே இது தப்பா இருக்குது, ஆனாலும் நான் திருப்பி இதை செய்யக்கூடிய மைண்ட் எனக்கு வரக்கூடாது, அதே கெட்ட வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடாது, எல்லாம் நன்மைக்கு ஏதுவான வார்த்தைகளே என் வாயிலிருந்து வரணும். என் பிள்ளைகளை எப்படி நடத்தணும், எப்படி நடத்தக்கூடாது, என் மனைவிட்ட எப்படி பேசணும், பேசக்கூடாது, என் புருஷன்ட்ட எப்படி பேசணும், பேசக்கூடாது, என் தொழிலை ஏன் என் வாழ்க்கையில என் தொழில வேலையில நஷ்டம் அடையுது, ஒரு முன்னேற்றமே இல்லை, அதுக்கு என்னன்னு நம்ம என்ன செய்யணும்? தனிமையா இருக்கும்போது ஆராய்ந்து தேவ சமூகம் கேட்கணும். ஏசப்பா எனக்கு ஞானத்தை கொடுங்க, புத்தியை கொடுங்க, அறிவை கொடுங்க. அப்படி இருக்கும்போது தானே நான் அடுத்த ஸ்டெப்பு போக முடியும். கீழ்ப்படியில கால் வச்சாதான் அடுத்த படி போக முடியும். முதல் கீழ்ப்படியிலே கால் வைக்காம யாராச்சும் நம்மளை தூக்கி விடுவாங்கன்னு காத்திருக்க கூடாது. நம்ம தான் தூக்கி ஒரு காலை வைக்கணும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, ஒரு ஆளு வந்து சிகரெட், ஒரு பாக்கெட் சிகரெட் வச்சிருக்கிறாரு.
கைக்குள்ளேயே பாக்கெட்டுக்குள்ள சிகரெட்டை வச்சு நான் இதுல இருந்து விடுதலை பெறணும், விடுதலை பெறணும், எனக்கு ஒரு விடுதலே கிடையாது, இதை குடிச்சு குடிச்சு சமாதானம் இல்லை, நான் ஒரு குடிகாரனா இருந்தாலும் சரி கையில வச்சுக்கிட்டு எனக்கு மாறணும் மாறணும் எப்படி மாற முடியும்? நம்ம தான் தூக்கி வெளியே தூக்கி போடணும். இல்ல ரெண்டு கையும் இதையும் ஆண்டவர் எடுத்து விட்டு விட்டாருன்னா ரெண்டு கையும் இல்லை, அப்ப எப்படி நம்ம சிகரெட்டு குடிக்க முடியும், பிராண்டி குடிக்க முடியும்? நம்ம ரெண்டு கண்ணையும் கடவுள் எடுத்துட்டாருன்னா கண்ணை வச்சு கெட்டதை பார்க்க முடியுமா? இதே போல எல்லாமே நல்லா இருக்கும்போது செய்யறது இல்லை. நம்ம எவ்வளவு பலவீனப்பட்டு இருந்தாலும், நம்மளை வேதனையோடு கண்ணீரோடு இருந்தாலும் அந்த நேரத்திலையும் ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். பார்க்கும்போது ஆண்டவர் சமூகத்துல இது எங்களால கூடாது ஆண்டவரே, ஆண்டவர் நீர் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லும்போது ஆண்டவர் 100க்கு 100 எங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரு வசனத்தை கூட நம்ம தியானிக்க போறோம். என்னன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10வது அதிகாரம் 2வது வசனம். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களையும் செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருந்தான். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம குடும்பமா இருக்கிற நம்ம குடும்பமா வீட்டுல ஜெபிக்கிறோமா? நல்லா யோசிச்சு பாருங்க. குடும்பத்துல அனைவரும் ரட்சிக்கப்படணும். நம்ம குடும்பத்துல ஒரு ஆளு ரட்சிக்கப்படல, தகப்பனார் மட்டும் ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளனா தகப்பனார் யார் இருப்பாரு? வலு சர்ப்பத்தை மாதிரி நிப்பாரு. எப்ப வேணாலும் கடிப்பாரு, எப்ப கொதறுவாருன்னு தெரியாது. நாய் கடிச்ச மாதிரி வந்து நிப்பாங்க. சில தகப்பன்மாரை பாத்தீங்களா? சில தாய்மார்கள் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, தகப்பன்மார்களை வேதனைப்படுத்துவாங்க. சில தகப்பன்மார்கள் மனைவியை வேதனைப்படுத்துறாங்க, சில பிள்ளைங்கள் பெற்றோர்களை வேதனைப்படுத்துறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ஏசப்பாவை அறிய வேண்டிய விதத்தை அறிந்தா நமக்கு அன்பு, சந்தோஷம், சமாதானம் இதெல்லாம் இலவசமா கிஃப்டா கிருபையா இலவசமாவே கிடைச்சிரும். அல்லேலூயா. நம்ம ஆண்டவரை அறிய வேண்டிய விதத்தை அறியாதனால மற்றவங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த உணர்வு அது நமக்கு இல்லாம போயிருது. அதுக்குனால என்ன செய்யணும்? குடும்பத்துல எல்லாரும் ரட்சிக்கப்படணும். குடும்பத்தில் உள்ளவர்கள் என்ன, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். நம்ம அப்ப அந்த பையன் தவறு பண்ணியிருக்கிறான், பொண்ணு தவறா இருக்க, நம்ம எதுக்கு நம்ம பிள்ளைக்கு தாண்டி ஜெபிக்கிறோம்? என் மனைவி என்னதான் சொன்னாலும் என் மனைவி கீழ்ப்படிய மாட்டேங்க, என் புருஷன் கீழ்ப்படியலைன்னா அவங்களுக்காக என்ன செய்யணும்? நம்ம போராடி தேவ சமூகத்துல யாக்கோபு ஜெபித்தது போல ஜெபிக்கணும். குடும்பத்துல ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் குடும்பத்துல ஒரு புருஷன் வெளியே வேலைக்கு போகும்போதும் மனைவி வெளியே வேலைக்கு போகும்போதும் இல்லை புருஷன் மனைவி எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது எல்லாம் குடும்பத்தில் மொத்த காரியங்களுக்காக, தொழிலுக்காக, வேலைக்காக, குடும்பத்தில் உள்ள அந்த தேவை எல்லா காரியங்களுக்காக, வியாதி, போராட்டம், பிசாசின் உபத்திரம், பிள்ளைகள் படிப்பு, எல்லா காரியங்களுக்காக என்ன செய்யணும்? குடும்பமா இருந்து அனிதனும் ஜெபிச்சுட்டு வந்தனா நம்ம குடும்பத்துக்குள்ள பிசாசு கால் எடுத்து வைக்க மாட்டான். இல்லாட்டி குடும்பத்துல என்ன வரும்? பிசாசின் ஆவியில் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை, மனைவியை, புருஷனை, தாத்தா பாட்டியை யாரை எந்த நேரத்துல கவ்வி முதல்ல பிடிச்ச மாதிரி பிடிச்சுக்கணும், கரடி பிடிச்ச மாதிரி. அப்போ அவங்க மூலியம் நமக்கு வேதனை வந்துடும். அதனால குடும்பத்திற்காக தொடர்ந்து ஜெபிக்கும் போது நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். என்ன மெடிசன் எடுத்த சில வியாதிகளுக்கு சுகம் இல்லை. ஏன்? தேவனை அறிகிற அறிவு சுத்தமா இல்லை. ஏன்னா தேவனை அறியறதுக்கே 80 வயசாயிட்டுனா எப்ப மண்ணுக்குள்ள போன பிறகு அறிய முடியும்? நமக்குன்னு சில பிள்ளைகள் 20 வயசுலயே இயேசப்பாவை ஏற்றுக்கொள்றாங்க, கடவுளை அறிந்து கொள்றாங்க. அன்று சொல்றாரு, அன்பு இல்லாதவன் தேவனை அறியான். அன்பு மட்டும் உங்க வாழ்க்கையில இருந்தா நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஜீசஸை ஏற்றுக்கொள்வீங்க. எப்பேற்பட்ட இடத்துல இருந்தாலும் ஒரு மிருகமான மனுஷனையும் மனிதனாக மாற்ற மிருகத்தை போலதான் இருப்பான். அவனை கூட மாத்த முடியும்னா ஏசப்பாவுக்கு அன்பை மட்டும்தானே முடியுது. பிள்ளை அன்பு மட்டும் இருந்துட்டுனா கண்டிப்பா நம்ம ஆண்டவரை அறிய வேண்டிய விதத்துல நம்ம அறிந்து கொள்வோம். இல்லை என்னன்னு போனா நம்ம 10ஓடு 15 அதுவும் சரி, இவ்வளவு இடத்துக்கு டூருக்கு போறோம், மலைக்கு போறோம், குளத்துக்கு போறோம், ஆத்துக்கு போறோம், அதுல இவருக்கு இடத்துக்கு போற இடத்துக்கு போயிட்டு வந்துருவோமே, புனித ஸ்தலமா இருக்கட்டு. அப்படி கடவுளை நம்ம யாரு விக்கிரகங்களா மாறிடும். நம்ம அம்மா அப்பாயும் விக்கிரமா மாத்த முடியுமா? அம்மா அம்மா தான், அப்பா அப்பா தான். அதுக்குன்னு கடவுள் வேற, அம்மா அப்பா வேற. குடும்பமா குடும்ப ஜெபம் பண்ணணும், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், போராடணும். நம்ம குடும்பத்துல நம்மளை ஆசீர்வதிக்க, நம்மளை உயர்த்த, நம்மளை மேன்மைப்படுத்த, நம்முடைய சிந்தனைகளை பாவம் ஒட்டாம இருக்க, நம்ம சரீரத்தை சுத்திகரிக்க, அனுதினம் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு சொன்ன ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க, அவரு நம்ம எல்லா விண்ணப்பத்தையும் அவர் நம்மள்ட்ட இருந்து கேட்க என்ன செய்யணும்? அவர் நம்மளை நம்ம குடும்பங்கள், சந்ததியில், தலைமுறைகள் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்க அவர் என்ன செய்யணும்? அதுக்கு ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. அவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு? கர்த்தர் ஓபேத்தின் வீட்டை அவனுக்கு உள்ளது உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஆண்டவருக்கு வார்த்தை உங்க வீடுகள்ல இருந்துன்னா ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் தலைமுறையும் ஆசீர்வதிப்பார். அதனால இந்த மாசம் முழுவதும் ஓபேத்தை அவன் குடும்பத்தை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா அவரை நோக்கி அவருடைய வார்த்தையை கேளுங்க, கீழ்ப்படிங்க. கீழ்ப்படிந்தாதான் மேல்படி. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் 100க்கு 100 ஆசீர்வதிப்பாரு. வேத வசனத்தை கீழ்ப்படிந்து நடங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சமூகத்துல இந்த மாசம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் கர்த்தர் ஓபேத்தையும் அவன் வீட்டையும் அவன் உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வாதம் சொன்னேப்பா. அந்த வாக்குத்தத்தின் வசனப்படி இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு அத்தனை பிள்ளைகள் வாழ்க்கையும் இந்த மாசம் முழுவதும் பிள்ளைகளை கண்ணின் கருவிலை போல பாதுகாத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி என்னெல்லாம் இழந்து போனாங்களோ திருப்பி கொடுத்து ஆண்டவரே உங்களை உயர்த்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.